ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் கடவுள் அருளால் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்னைய டேவும் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவலாக வந்து டே, அதாவது விலாக் எடுக்க மார்னிங்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி மெயினான ஒர்க் என்னென்னா ஆதார் ஃபார்ம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ ஆதார் அப்டேஷனுக்காக. ஏன்னா எங்களுக்கு டிஸ்ட்ரிக் வந்து சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்னும் ஆதார் வந்து அப்டேட் பண்ணவே இல்லை. ஏன்னா பாப்பா வந்து இப்போ ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து போகிறாங்க அப்படின்றதுனால வந்து அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஜா இது நெக்ஸ்ட் அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஆதார் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்காண்டியாவது நாங்கள் வந்து ஆதார் அப்டேஷன் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ இன்னைய டே வந்து நாங்கள் எப்படி கொண்டுட்டு போகிறோம் அண்ட் என்னெல்லாம் வந்து பண்ணுறோம் அண்ட் முடிஞ்ச அளவுக்கு என்டர்டைனிங்காக தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சில நாள் தான் கொஞ்சம் சொதப்பலாகிடுது. ஸோ இன்றைக்கி இந்த டே எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி. ஸோ அது கூட வந்து கடலப்பருப்பு சாம்பாரும் இந்த மாதிரி வந்து தக்காளி சட்னியும். அம்மா வந்து யூஸ்வலாக தக்காளி சட்னி வந்து உரலில் தான் அரைப்பாங்க. அப்படி அரைக்கும்போது வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குமா. அதனால் மொத்த ஃபேமிலிக்கும் உட்காந்து சட்னி வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஷூட் வந்து பாப்பா தான் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது. ஸோ ஜஸ்ட் நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருந்தேன். அந்த டைமில் வந்து நான் துணி வந்து மடிச்சிட்டு இருந்ததுனால பாப்பா கிட்ட என்ன சொன்னேன், நீங்களே ஷூட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால பாப்பா தான் எடுத்திருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மா அம்மா வந்து சட்னி செஞ்சு முடிச்சிட்டாங்க. நானும் இந்த பக்கம் வந்து துணியெல்லாம் வந்து மடித்து முடிச்சுட்டு அதை வந்து ஷெல்ஃபில் வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஸோ ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பிரித்து பிரித்து வச்சா தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து துணியை வந்து கம்ப்ளீட்டாக நல்லா மடிக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு குளியலை ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து தலை குளியல் வந்து போட்டுவிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப கசகசன்னு இருக்குது அப்படின்றதுனால தலை குளியல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு டைம் ஆச்சுன்னு ஒரு குளியலை வந்து போட்டுட்டு வந்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி ஆதார் அப்டேஷன் இருக்குன்றதுனால ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அண்ணனோட பொண்ணு வந்து உட்காந்து கலரிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலரிங்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. எடுத்து வச்சுட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து எங்களோட வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆதார் அப்டேஷன் வந்து பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் அண்ணியும் நானும் சேர்ந்து பண்ணிகிட்ருந்தோம். அடுத்து அம்மா வந்து ஆஃப்டர்நூனுக்காக வந்து பார்த்திங்கன்னா குக் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முருங்கைக்காவும் மாங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வந்து போட்டு எல்லாருக்காகவும் சேர்த்து சாம்பார் செஞ்சிட்ருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு காம்பினேஷனாக வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க.
பாப்பாவோட அப்பா வந்து அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கே தெரியாத ஒரு டெய்ரி மில்க் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இப்போவே சாப்பிடவா கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டே கேட்டுட்டு இருந்தா. அதுக்கு நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டுக்கண்ணு அப்படின்னா, பட் அவங்க அப்பா வந்து வாங்கிட்டு வந்துட்டு எதுக்கு ஆசை வளர்க்கணும், அதனால இப்போயே சாப்பிட்ருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். khushi பாப்பாவுக்கு முடியெல்லாம் காஞ்சிடுச்சு, செம்மையாக வந்து முடி காஞ்சிச்சு. ஸோ அவங்கெல்லாம் வந்து நாங்களாம் ஒன்றா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது அவங்க அப்பா வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ஜடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார், சிக்கு உடச்சிட்டு இருந்தார். பாப்பாவுக்கு காட்டவே இல்லை. ஈவினிங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி அளவுக்கு வந்து கரண்ட் போயிட்டு வரவே இல்லை. வ்ளாக் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு நாங்கள் இது பண்ணும்போது தான் வந்து கரண்ட் வந்து வந்துச்சு. பட் எனக்கு ஹெல்த் வந்து எனக்கு அந்தளவுக்கு சரியில்லைன்னு மனசுமே சரியில்லைன்றதுனால வ்ளாக் எடுக்கலாமா வேண்டாமான்னு தோணுச்சு. சரி ஓகே ஜஸ்ட்டு சின்னதாகவாது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஈவினிங் வந்து அதாவது செவன் ஓ கிளாக்கு மேலே கரண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து சில்னஸ்க்காக மெத்தையில் ஃபுல்லாக தண்ணி அடித்து விட்டுட்டு இருந்தோம். அடுத்து வந்து பாப்பா வந்து எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியலன்றதுனால அவங்களே வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கம்மான்னு சொல்லிட்டு பாத்திரம் வந்து எனக்காக வந்து விளக்கி கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே வந்து நான் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். பட் வந்து பாப்பா என்கிட்ட பாதி சாப்பாடு சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அடுத்தது அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையனுக்கும் என் பொண்ணுக்கும் சாப்பாடு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. இவன் பா பாப்பா கிட்ட வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து சாப்பிட நல்லா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சரி கண்ணு முடிஞ்ச அளவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடு அப்படின்னோடனே நீயும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டால், வேண்டாம் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் குட்டி எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்காக வேலை செஞ்சு கொடுக்கறதெல்லாம் நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு வந்து மன வலிமை அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து நம்ம குழந்தைங்க தான். நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நம்ம துக்கமாக இருந்தாலும் சரி, ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைக்காக நம்ம இருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போது அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களும் நம்மளை ஓரளவுக்கு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது, நமக்காக ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னும் போது நமக்கு அது வந்து டபுள் சந்தோஷமாக இருக்கும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு அந்த சிங்க் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நாங்கள் அதுக்கு சிங்க் கழுவுறதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சுருக்கோம். ஸோ விம் ஜெல்லை போட்டு நல்லா சிங்க் வந்து சுத்தமாக கழுவி முடிச்சிட்டாங்க. தம்பி வந்து அந்த தண்ணியில் விளையாண்டதுனால அவன் வந்து ட்ரெஸ்ஸை வந்து போடவே இல்லை அவனுக்கு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து காலையில் நல்லா தான் இருந்தாங்க. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதான் எங்கள் அம்மா சொன்னாங்க ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா விலாக் முடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. நான் தான் இன்னும் கொஞ்சம் விலாக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். எங்கள் மம்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியல, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் தான் குட்டி குட்டி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ எங்கள் மம்மிக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் டைமில் உங்களுக்கு வெளியே போகாமல் இருங்க. அதே மாதிரி உங்கள் அம்மாவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்ஸ்லாம் பண்ணி கொடுங்க. உங்கள் மம்மிக்கு குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணிவிட்டு உங்கள் மம்மிக்கு நல்ல பேர் வாங்க. சாரி, அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஹெல்ப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மம்மிக்கு நான் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. நானும் எங்கள் மம்மியும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நான் எங்கள் மம்மி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்.
முடிச்சிடலாமா விலாகை? ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா விலாக் வந்து ஆரம்பிக்கும் போது உடம்பு கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு செட் ஆகாமல் இருக்கும்போது மனசுமே வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகவே ஆகாது. அந்த அளவுக்கு ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்மளும் நானும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். பட் அந்த அளவுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் முடியாதனால ஆஃப்டர்நூனுக்கு மேலே கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் ரொம்ப சுத்தமாக முடியல. அதனால் வந்து ஒரு தூக்கம் போட்டு எழுந்துட்டேன். விலாகை வந்து கண்டினியூ பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். பாப்பா கிட்ட வந்து இல்லை பாப்பா என்னால் அம்மாவுக்கு முடியல, விலாக் வந்து கண்டினியூ பண்ண வேண்டாம், நம்ம அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் பாப்பா வந்து இல்லைம்மா ஜஸ்ட் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, விலாகில் சின்ன சின்ன ஏதாவது கிளிப்ஸாக அதை ஆட் பண்ணி ஒரு விலாகை முடிச்சு விட்டுடலாம் நம்ம ஆஸ் யூஷுவல் டைமிங்க்கு அப்படின்ற மாதிரி பாப்பா வந்து சொல்லி ஐடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் சிலது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களே தான் வந்து விலாக் வந்து ஷூட் பண்ணாங்க. ஜஸ்ட் அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து நான் பண்ணேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரமும் எனக்கு எல்லாம் கழுவி கொடுத்து அண்ட் கிச்சன் க்ளீனிங் ஒர்க்ஸுமே வந்து நான் எப்படி வந்து பண்ணுவேனோ அதே மாதிரி எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதாவது அதனால எனக்கு வந்து மைண்ட் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஹே குழந்தைங்களுக்காக ஹாப்பியாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அவங்களுக்காண்டி நமக்காக வந்து குழந்தைங்க வந்து வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாப்பா அப்படின்ற போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெயின் வைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சஃபர் ஆகிற மாதிரி அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த பெயின் அப்படின்னும் போது நம்ம வந்து அதை வந்து வேர்ட்ஸால் வந்து எக்ஸ்ப்ரெஸ் வந்து பண்ண முடியாது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு விலாக் வந்து எப் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது டபுள் மைண்டடாகவே இருக்குது. இன்கேஸ் வந்து ஹெல்த் செக்கப் ஒன்று போயிட்டு வந்துட்டு நார்மலாக இருக்குது அப்படின்னா வந்து விலாகை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா வந்து மெடிசின்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம தூங்கி எழுந்து நார்மலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விலாகை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாகை இதோடு வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து எந்த வேலைகளும் இல்லை, பாப்பாவே எனக்காக வந்து எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஸோ ரைஸ் இருக்குது. அதாவது ஈவினிங் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மட்டும் கீ போட்டு ஜஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன் நான். அண்ட் வந்து சாம்பார் வந்து அம்மா வீட்டில் கொடுத்து அனுப்பியிருந்த சாம்பார் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அடிஷ்னலாக எதுவும் என்னால் ஸ்ட்ரெயின் பண்ணி நின்று வந்து குக் பண்ண முடியல. அதனால் வந்து அதோட விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஸோ இதோட வந்து எங்களோட விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.